வணக்கம். தூத்துக்குடி கால்டுவெல் காலனி திருக்குடும்ப தமிழ் நடுநிலை பள்ளி சார்பில் வணக்கம். தூத்துக்குடி கால்டுவெல் காலனியில் அமைந்துள்ள திருக்குடும்ப தமிழ் நடுநிலை பள்ளியானது கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நமது பகுதியின் மேம்பாட்டிற்காக கல்வி பணி ஆற்றி வருகிறது.
முப்பத்து ஐந்து ஆண்டுகளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு முதல் ஆறு, ஏழு மற்றும் எட்டாம் வகுப்புகளுக்கு மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது.
தூத்துக்குடி ரோமன் கத்தோலிக்க நிர்வாகத்தாலும் பள்ளியில் அரசு சம்பளம் பெறும் ஏனைய ஆசிரியர்களால் தங்களின் சம்பளத்திலிருந்து ஆறு, ஏழு, எட்டு வகுப்புகளில் சுயநிதி பிரிவில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டு மத பாகுபாடின்றி மத தொடர்பற்று மனித நேயத்தோடு நம் பள்ளி பணியாற்றுகிறது.
சம்பளம் பெறும் ஆசிரியர்களால் இலவச வாகனம், வேன் வசதி செய்யப்பட்டு இலவச கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்டு வருகிறது.
நமது பள்ளியில் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புகளுக்கு இலவச சீருடை, இலவச புத்தகம், இலவச நோட்டுகள், மதிய உணவு அரசின் சத்துணவு வழங்காத பட்சத்திலும் வழங்கப்பட்டு வருகிறது.
சுகாதாரமான விளையாட்டு மைதானம், வகுப்பறைகள், தரமான ஆசிரியர்களால் பாடம் கற்பிக்கப்பட்டு வருகிறது. ஆண் பெண் மாணவ மாணவிகளுக்கு தனித்தனி கழிவறை சுகாதார முறையில் மிகவும் சிறப்பாக பராமரிக்கப்படுகிறது. நமது பள்ளியில் மட்டுமே நான்கு ஸ்மார்ட் கிளாசஸ் மூலம் பாடம் கற்பிக்கப்பட்டு வருகிறது. அரசின் நிதி உதவி நடுநிலை பள்ளிக்கு இல்லாத போதும் நான்கு ஸ்மார்ட் கிளாஸ் உள்ள ஒரே தமிழ் வழி கற்றுக் கொடுக்கும் பள்ளி நம் திருக்குடும்ப பள்ளி மட்டுமே.
நல்ல பழக்கத்தையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்கும் பள்ளி திருக்குடும்ப தமிழ் நடுநிலை பள்ளி. நல்லதை கூறி நல்லவர்களாய் மாற்றிட நல்லறிவு போதனைகளை கூறும் அறம் சார்ந்த பள்ளி திருக்குடும்ப தமிழ் நடுநிலை பள்ளி.
கடந்த முப்பத்து ஐந்து ஆண்டுகளாய் நமது பகுதியில் இலவசமாக கல்வி கற்றுக் கொடுக்கும் பள்ளியில் தங்களின் பிள்ளைகளை சேர்க்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டிற்கான மாணாக்கர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. உங்கள் வீட்டு பிள்ளைகளையும் நம் பள்ளியில் சேர்த்து பயன்பெற அன்புடன் அழைக்கிறோம். புதிதாக சேரும் மாணாக்கருக்கு சீருடை ஒரு செட் இலவசமாக வழங்கப்படும் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நம் பள்ளியில் மாணாக்கர் கோடை விடுமுறையை பயனுள்ளதாக்க
Beach volleyball, volleyball, carrom, speak easy, taekwondo போன்ற பாடம் சாரா கூடுதல் செயல்பாடுகள் இலவசமாக வழங்கப்பட இருக்கிறது என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம் பள்ளியில் பயின்று பல்வேறு துறைகளிலும் மாணவர்கள் சிறப்பாக பணியாற்றி வருகின்றனர். குறிப்பாக மருத்துவராக, வழக்கறிஞராக, இன்ஜினியராக உள்ளூர் மற்றும் ரஷ்யா, சவுத் ஆப்பிரிக்காவிலும் காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையிலும் ஆசிரியராகவும் நர்ஸாகவும் கிராம நிர்வாக அலுவலராக, வருவாய் ஆய்வாளராக, கப்பலில் எலக்ட்ரிக்கல் ஆபீசராக, பணியாளராகவும் பேங்க் மேனேஜராகவும் பணியாளராகவும் பணியாற்றி வருவதுடன் தமிழ்நாடு தலைமைச் செயலகத்திலும் பணியாளராக பணி செய்து வருகிறார்கள் என்பதையும் பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்புமிக்க பள்ளியில் உங்கள் பிள்ளைகளையும் சேர்க்க வாரீர் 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 என்று அன்புடன் அழைக்கின்றோம்.
கோணங்கள் எல்லாருக்கும் தெரியும் தானே? தெரியும். கோணம் எப்படி உருவாகுதுன்னு தெரியுமா?
நன்றி, வணக்கம்.
கோணம் எப்படி உருவாகுது அப்படின்னா, ரெண்டு கோடுகள் சந்திக்கும் போது நமக்கு கோணம் உருவாகும், சரியாமா? இப்போ கவனிங்க, இது என்னது நான் எடுத்து வச்சிருக்கேன் டீச்சர் என்ன வச்சிருக்கேன்? இது பேர் என்ன பேரு? பாகை மானி, சரியா? இந்த பாகை மானில இங்க பாரு, இந்த ரெட் கலர்ல இருக்கா? இந்த ரெட் கலர் வந்து நம்ம இந்த இது வந்து அள.
அன்பு கலந்த வணக்கம். திருக்குடும்ப நடுநிலைப்பள்ளி தமிழ் வழி கல்வியினுடைய தாளாளர் அடிப்படையில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மாணவர்கள் அதிகமாக இலவசமாக இங்கே கல்வி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அரசினுடைய உதவி இல்லாவிட்டாலும் கூட ஆசிரியர்கள் பெருந்தன்மையாக அந்த இடங்களிலே பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு அவர்கள் தாங்களாகவே முன்வந்து சம்பளம் கொடுக்கிறார்கள். இது மெச்சத்தக்கது. அப்புறம் சத்துணவும் பகிரப்படுகிறது. ஆகவே இந்த ஏரியா டெவலப்மெண்ட்டு, அதாவது கவர்மெண்ட் கொடுத்திருக்கிற மூன்று சென்ட் நிலம் வள்ளிநாயகபுரம், அந்தோனியார்புரம், இந்த பகுதிகளிலிருந்து இந்த ராஜபாண்டி நகர், இவங்களிலிருந்து உழைக்கும் மக்கள் இந்த பள்ளியை பயன்படுத்துகிறார்கள். நாங்களும் ஆர்வமாய் பணியாற்றுகிறோம். ஆனால் இந்த பள்ளிக்கு அரசினுடைய உதவிகள் கிடைக்குமே ஆனால் தொடர்ந்து நாங்கள் இன்னும் பணி செய்ய முடியும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்மார்ட் கிளாஸஸ், அதுக்கப்புறம் வந்து teaching aids, educational innovation innovations இதை பயன்படுத்தி அருமையாக விளையாட்டுகளோடு கூட சிறப்பாக செய்து வரும் எங்கள் பள்ளியை, அந்த ஆசிரியர் அர்ப்பணத்தை, பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பை நான் மனதார பாராட்டி மகிழ்கிறேன். நன்றி.